ஓம் ஸ்ரீ வைகுண்டபுரவாசாய ஸ்ரீ வைகுண்டவல்லி சமேதாய ஸ்ரீ வைகுண்டநாதாய நமக.
புனிதமான தாமிரபரணி ஆற்றங்கரையில் உயர்ந்து நிற்கிறது திருவைகுண்டம் DivyaDesam. இது நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்று. NavaTirupathi மற்றும் பாண்டிய நாட்டு திவ்யதேச ஸ்தலங்களில் சிறப்பாக கொண்டாடப்படும் தலம். இங்கு பிரம்மனுக்கு மறைந்து போன சிருஷ்டி ரகசியங்களை மீட்டுத் தருவதற்காக பெருமாள் தாமே எழுந்தருளினார். நவதிருப்பதிகளில் இது சூரியஸ்தலம். இங்கு மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாத பெருமாள் அபூர்வமான நிற்கும் திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். அவரது தலைமேல் ஆதிசேஷன் குடையாக விரிந்து நிற்கிறான். இந்த ஆலயத்தின் உற்சவர் Kallapiran. ஒரு சமயம் திருடன் வடிவில் தோன்றிய இறைவன். பண்டைய காலத்தில் காலதூஷகன் என்னும் பக்தன் வாழ்ந்தான். அவனது தொழில் கொள்ளையடிப்பது. ஆனால் தன் களவிலிருந்து பாதியை ஆலய சேவைக்கும் தானத்திற்கும் அர்ப்பணித்தான். ஒரு நாள் அரண்மனையில் திருடிக் கொண்டிருந்த போது பிடிபட்டான். அவனது கூட்டத்தார் எல்லாம் கைது செய்யப்பட்டனர். அந்த கணத்தில் இறைவன் தானே திருடன் போல் வடிவெடுத்து மன்னனிடம் துணிவுடன் கூறினார். ஒரு குடிமகன் வாழ்வதற்காக திருட வேண்டிய நிலை வந்தால் அது மன்னன் தன் கடமையைச் செய்யவில்லை என்பதற்கான சாட்சி. எனவே நான் குற்றவாளி அல்ல. அத்துணிவு கண்டு மன்னன் மெய்சிலிர்த்தான். இவன் சாதாரண திருடன் அல்ல என்று உணர்ந்தான். நீங்கள் யாரென்று எனக்கு காட்ட வேண்டும் என்று பணிந்தான். உடனே பெருமாள் தன் உண்மை உருவை வெளிப்படுத்தினார். மன்னன் சரணாகதி செய்தான். மக்கள் மகிழ்ந்தனர். அந்த நாளிலிருந்து பெருமாள் Kallapiran என அழைக்கப்பட்டார். பக்தர்கள் மனதை திருடும் கள்வன். தை மாதம் முதல் நாளன்று Kallapiran பெருமாளுக்கு ஒன்றன்பின் ஒன்று என நூற்றி எட்டு பட்டுப் போர்வைகள் அணிவிக்கப்படுகின்றன. பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட பின் கொடிமரம் சுற்றி வருகிறார். பின்னர் ஒவ்வொரு போர்வையும் அகற்றப்படும் கண்கொள்ளா காட்சியை நாம் காணலாம். அன்று நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாள்களும் Kallapiran வடிவில் இங்கு வந்து பக்தர்களுக்கு அருள் தருவதாக ஐதீகம். சூரியனின் தெய்வீக கதிர்கள் ஆண்டில் இருமுறை நேராக பெருமாளின் திருமேனியில் விழுகின்றன. இந்த அரிய தரிசனத்தை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி வழிபடுகின்றனர். மேலும் உற்சவமூர்த்தியின் கன்னத்தில் மென்மையான ஒரு வடு உள்ளது. அது பெருமாளின் அழகைக் கண்டு மயங்கிய ஒரு சிற்பியின் அன்பு தொடுகை என்பது வரலாறு. திருவைகுண்டம் வெறும் கோவில் அல்ல, இது ஒரு அனுபவம். இங்கு வரலாறு, புராணம், தெய்வீகம் ஒன்றிணைந்து நித்திய அருளாக மலர்கின்றன. வாருங்கள், வைகுண்டநாதனைக் கண்டு அருள் பெறுவோம்.